மன்னார்குடி மக்களின் போக்குவரத்து சிரமங்களை போக்கி பேருந்து பயணங்களை மகிழ்ச்சியாக்கும் நோக்கத்தில் மாண்புமிகு மன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினரும் தொழில்துறை அமைச்சருமான முனைவர் TRB ராஜா அவர்களின் சீரிய முயற்சியில் திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த புதிய பேருந்து நிலையம் ரூபாய் 46.5 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. மன்னார்குடி நகராட்சி பெருந்தலைவர் காமராஜர் பேருந்து நிலையம் என்று பெயர் சூட்டப்பட்டு வருகின்ற 12/10/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru அவர்களும் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் முனைவர் TRB ராஜா அவர்களும் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்க உள்ளனர். நேரம் மாலை 6 மணி. வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம்.